உங்களுக்கு தேவையானதை விட அதிகமாக விரும்புவதன் உண்மையான விலை என்ன? ஒரு குளிரான ஆலையில் தனிமையில் இருக்கும் ஒரு மனிதனை கற்பனை செய்து பாருங்கள். அவன் தன் வீட்டை அழித்த பகடைகளை அடைய முயற்சி செய்கிறான். வெகு காலத்திற்கு முன்பு மலைகளும் ஆறும் சூழ்ந்த ஒரு சிறிய கிராமத்தில் தாமஸ் என்ற ஆலைக்காரர் வாழ்ந்து வந்தார். அவர் நேர்மையான உழைப்பிற்கும் மிகச்சிறந்த மாவிற்கும் பெயர் பெற்றவர். ஒரு பரபரப்பான நாளுக்குப் பிறகு தாமஸ் தன் அன்பான மனைவியையும் மூன்று ஆரோக்கியமான குழந்தைகளையும் நினைத்தபடி மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினார். ஒரு மாலை பொழுதில் தாமஸ் விசித்திரமான பொருட்களால் நிறைந்த வண்டியுடனும் ஒரு கலக்கமூட்டும் புன்னகையுடனும் ஒரு விசித்திரமான வியாபாரியைச் சந்தித்தார். அந்த வியாபாரி தாமஸிடம் ஒரு ஜோடி அழகான தந்தத்தாலான பகடைகளை அளித்து அவை அதிர்ஷ்ட தேவதையால் ஆசீர்வதிக்கப்பட்டவை என்று கூறினார். தாமஸ் சூதாட்டங்களை ஒருபோதும் விரும்பாத போதிலும் உள்ளங்கையில் சூடாக தோன்றிய அந்த பகடைகளால் விசித்திரமாக ஈர்க்கப்பட்டார். தாமஸ் ஒரு நாணயத்தை பந்தயம் வைத்து ஒரே ஒரு ஆட்டம் ஆடினார். ஒரே எறிதலில் மூன்று நாணயங்கள் திரும்ப கிடைத்ததில் ஆச்சரியமடைந்தார். உற்சாகத்தில் தாமஸ் மீண்டும் மீண்டும் ஆடினார். ஒவ்வொரு முறையும் அதிகமாக வென்றார். நள்ளிரவுக்குள் அவரது பணப்பை நிரம்பியது. நாளை வாருங்கள் என்று வியாபாரி தனது புன்னகையை விரிவுபடுத்தி கூறினார். பகடைகள் தாமஸுக்கு சாதகமாக இருப்பதாக தோன்றியது. அடுத்த இரவும் அதற்கடுத்த இரவும் தாமஸ் தொடர்ந்து விளையாட வந்தார். ஆரம்பத்தில் அவர் வென்றார். தன் குடும்பத்திற்கு பல சிறந்த பரிசுகளை வாங்கினார்.
ஆனால் விரைவில் பகடைகள் கைவிட்டன. தாமஸ் வென்றதை விட அதிகமாக இழக்கத் தொடங்கினார். ஆனால் அவரால் விலகிச் செல்ல முடியவில்லை. ஒவ்வொரு இரவும் தாமஸ் தனக்குத்தானே இன்னும் ஒரே ஒரு ஆட்டம் என்று சொல்லிக் கொண்டார். அவர் ஒரு வெற்றிக்காக மிகவும் ஏங்கினார். குளிர்காலம் சீக்கிரம் வந்தது. விரைவில் தாமஸ் தனது சேமிப்பு, தானியங்கள் மற்றும் தன் குழந்தைகளின் குளிர்கால உடைகளுக்காக வைத்திருந்த பணத்தையும் இழந்தார். இருப்பினும் தாமஸால் அதிலிருந்து விடுபட முடியவில்லை. ஒரு இறுதி, கைவிடப்பட்ட நிலையில் செய்த முயற்சியில் ஒரு கொடிய இரவில் பகடைகளை உருட்டி தனது ஆலையையே சூதாட்டத்தில் இழந்தார். ஆலை என்னுடையது என்று வியாபாரி பனிக்கட்டி போன்ற குளிரான குரலில் கூறினார். தாமஸ் எல்லாவற்றையும் இழந்துவிட்டதை உணர்ந்தார். தாமஸ் அங்கேயே தங்கி வேலை செய்யலாம், ஆனால் அவரது வருமானத்தில் பாதி இனி வியாபாரிக்கு சொந்தம் என்று வியாபாரி அறிவித்தார். தாமஸ் வீட்டிற்கு வந்தபோது அவரது மனைவி காலி அடுப்பருகே அழுது கொண்டிருந்தாள். குழந்தைகள் மெல்லிய போர்வைகளில் சுருண்டு கிடந்தனர். வீடு முன்பை விட குளிராக இருந்தது. அவர் தனது இழப்புகளை மனைவியிடம் ஒப்புக்கொண்டார். அவளது முகம் இறுகியது. துக்கம் காற்றில் கலந்தது.
அங்கு இருக்க முடியாமல் மனைவி குழந்தைகளை அழைத்துக் கொண்டு அன்றிரவே வெளியேறினாள். தாமஸை மௌனத்தில் தனியாக விட்டுச் சென்றாள். இப்போது தனியாக தாமஸ் தனது ஆலையில் விடியற்காலையிலிருந்து அந்தி வரை உழைத்தார். ஒவ்வொரு நாளும் தனது மாவை வியாபாரிக்கு அனுப்பினார்.
ஒவ்வொரு இரவும் தாமஸ் வியாபாரி விட்டு சென்ற பகடைகளையே பார்த்துக் கொண்டிருந்தார். அவற்றின் வாக்குறுதி தன்னை மீண்டும் அழைப்பதை உணர்ந்தார். ஆண்டுகள் கடந்தன. தாமஸ் வயதாகி கூனிப்போனார். அவரது தலைமுடி அவர் தயாரித்த மிகச் சிறந்த மாவைப் போல வெண்மையானது. அவரது குழந்தைகள் ஒருபோதும் வீடு திரும்பவில்லை. அவர் எல்லாவற்றையும் இழந்த பிறகு அவரது மனைவி தொலைதூரத்தில் இதயமுடைந்து இறந்துவிட்டதாக தாமஸ் செய்தி கேட்டார். தனது மரணப்படுக்கையில் தாமஸ் கிராமத்து பாதிரியாரை அழைத்தார். இறப்பதற்கு முன் எல்லாவற்றையும் ஒப்புக்கொள்ள விரும்பினார். தாமஸ் வியாபாரியைப் பற்றியும் உயிருடன் இருப்பதாக தோன்றிய பகடைகளைப் பற்றியும் மற்ற அனைத்தும் கைவிட்டு போனபோதும் மேலும் மேலும் வேண்டும் என்ற தனது பசியைப் பற்றியும் பேசினார். அதில் சாத்தானின் மாயாஜாலம் எதுவும் இல்லை என்று பாதிரியார் கூறினார். உனது சொந்த பேராசையும் பெருமையும் தான் பகடைகளுக்கு அவற்றின் சக்தியை கொடுத்தன. அன்றிரவு தாமஸ் தனது ஆலையில் தனியாக இறந்தார். வியாபாரி திரும்பி வரவில்லை. தீமை ஏற்கனவே தன் வேலையை செய்திருந்தது. கிராம மக்கள் அவரது பொருட்களுக்கு மத்தியில் பகடைகளைக் கண்டனர். ஆனால் அவற்றின் சக்தியைக் கண்டு பயந்து தாமசுடன் சேர்த்து புதைத்தனர். இன்று வரை இலையுதிர்கால காற்று ஊளையிடும்போது பகடைகளின் சத்தத்தையும் தாமஸின் குரல் இன்னும் ஒரு வாய்ப்புக்காக அழுவதையும் கேட்கலாம் என்று மக்கள் கூறுகிறார்கள். போதும் என்ற மனமில்லாத பசியைப் பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் அது முதலில் உங்கள் செல்வத்தையும் பின்னர் உங்கள் அமைதியையும் பின்னர் உங்கள் குடும்பத்தையும் இறுதியாக உங்கள் ஆன்மாவையும் விழுங்கிவிடும். அதிர்ஷ்டத்தின் அருள் போல் தோன்றுவது அழிவின் மாறுவேடமாக இருக்கலாம். உங்களிடம் போதுமான அளவு இருந்தாலும் சில சமயங்களில் நீங்கள் அதிகமாக விரும்புகிறீர்களா?
இந்த பசி மிகவும் வலுவாக வளர அனுமதித்தால் என்ன இழக்க நேரிடும்?